எனக்கு சின்ன வயசுல இருந்தே அம்பாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு தான் பண்ணுவோம். ஒரு நாள் போய் மகனுக்கு மொட்டை அடிக்கணும்னு முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம் பழனிக்கு. அதனால முருகனை பார்க்காம வந்துட்டோம். கனவுல ஒருத்தவங்க வந்து அம்மா அம்மா வந்து பாரு பாருன்னு கூப்பிடுற மாதிரியே ஒரு கனவு வந்துச்சு. நாங்க அடுத்த தடவை பழனிக்கு போனோம். போய் முருகரை பார்த்தா அதே உருவத்துல முருகர் குழந்தையா நின்றுட்டு இருக்காரு.
நீங்க பண்ண புண்ணியம், நீங்க பூஜை பண்ண அம்பாளும் நீங்க வணங்கக்கூடிய பெருமாளும் உங்களை கைப்பிடித்து கொண்டு போய் முருகன்ட்ட விட்டுருக்கிறார். நான் பிறப்பு நாள் கிறிஸ்தவன், நான் பிறப்பு நாள் இஸ்லாமியன், ஆனா முருகன் மேல எனக்கு என்னமோ தெரியல.
ம் ம்
எனக்கு வழிபாட்டுல உள்ள போக போக பக்தியினுடைய அடுத்த நிலை என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தில் அறிவியல்னாலும் மனித மூளையினால் புரிஞ்சு கொள்ள முடியாத விஷயங்கள் கோடி கணக்குல இருக்கு. அப்படி ஒண்ணுதான் இறை வழிபாட்டுல. என்னைக்கெல்லாம் மன கஷ்டம்னு ஒண்ணு வருதோ அப்பெல்லாம் உள்ளுக்குள்ள மன பைத்தியம் இருக்கிறதுக்கு பதிலா பெண் பைத்தியம் இருக்கிறதுக்கு பதிலா என்னென்னமோ பைத்தியம்லாம் இருக்கிறதுல முருக பைத்தியம் முடிச்சா நல்லது.
ம்
அர்ச்சனையை கொடுத்துட்டு நான் சொல்றேன், ஐயா கொசு பத்தி ஏதாவது வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு அவர் திருப்பி கொடுத்த பதிலு, கர்மாவை அனுபவிக்கணும் இல்ல அப்படின்னு.
நான் தீவிர முருக பக்தர், முருகர் என் கூட இருக்காருங்கிறதை எப்படி உணர முடியும்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
கந்தர் அனுபூதின்னு ஒரு மகாமந்திரம் இருக்கு. படித்து சொல்லக்கூடிய விஷயங்களை நம்மளுடைய வேல்மாறல் வழிபாட்டுல கலந்துகிட்ட ஒரு அம்மாவுடைய குழந்தை வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க. அவங்க அந்த அம்மாவுக்கு நடந்த ஒரு சம்பவம் என்னாலே இன்ன வரைக்கும் நம்ப முடியல. முருகன் நம்ம கிட்ட இந்த மாதிரிலாம் விளையாட ஆரம்பிக்கிறான்னு தெரிஞ்ச உடனேயே
அடுத்த கேள்வி வந்து பொம்மிஸ் கேலரி அப்படிங்கிற ஐடியில இருந்து கேட்டிருக்காங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்தே அம்பாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு தான் பண்ணுவோம். முருகனை பெருசா நான் வழிபட்டது கிடையாது. ஒரு நாள் போய் மகனுக்கு மொட்டை அடிக்கணும்னு முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம் பழனிக்கு. மொட்டை அடிச்சுட்டு ஆனால் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் முருகனை பார்க்காம வந்துட்டோம். வந்ததுலேருந்தே வந்து கனவுல ஒருத்தவங்க வந்து அம்மா அம்மா வந்து பாரு பாருன்னு கூப்பிடுற மாதிரியே ஒரு கனவு வந்துச்சு. என்னடா இதுன்னு தெரியல. நாங்கள் அடுத்த தடவை பழனிக்கு போனோம். போய் முருகரை பார்த்தா அதே உருவத்துல முருகர் குழந்தையா நின்றுட்டு இருக்காரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சிறப்பு. அதாவதுங்க ஐயா, இவங்க சொன்னாங்களா அம்பாளை நான் அதிகமா பூஜை பண்ணுவேன் அப்படின்னு.
ம்
நானும் அம்பாளனுடைய தீவிர உபாசகன் தான். வீட்டுல இன்னைக்கும் அம்பாளை வச்சு பூஜை பண்ண கொண்டுட்டு இருக்கோம். முன்னெல்லாம் நான் வளர்ந்தது முருகன் கோயிலா இருந்தாலும் ஈடுபாடு முழுக்க அம்பாள் மேலதான். அம்பாள் மேலதான் அதிகமான ஈடுபாடு. அபிராமி லலிதா சகஸ்ரநாமம் அதுல மட்டும்தான் ஈடுபாடு. முருகன் மேல அவ்வளவு ஈடுபாடு வந்ததே எனக்கு கிடையாது. ஆனா அம்பாளுக்கு பண்ணின பூஜையினுடைய பலனாகத்தான் முருகனுடைய அருள் எனக்கு கிடைச்சது.
உண்மை உண்மை உண்மை.
முருகனுடைய அருள் எனக்கு கிடைச்சது.
ம்
இதுல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது எல்லாத்துக்கும் இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம். சமீபத்துல கூட என்னோட இன்ஸ்டாகிராம்ல அதுக்கு பதில் சொல்லியிருந்தேன். நான் இத்தனை நாள் சிவனை கும்பிட்டு இருந்தேன், முருகனை போய் இப்ப கும்பிட்றேனே சிவன் கோச்சுக்குவாரா?
ம்
சில பேர் எல்லாம் தெரியாம கோயிலுக்கு வருவாங்க, முருகன் கோயிலுக்கு.
இல்ல, இதே கேள்வி நம்மள்ட்ட ஒருத்தர் கேட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, தீவிர வைஷ்ணவன் நானு.
ஆனா நீங்க பதில் சொல்லிட்டீங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
இதெல்லாம் விட இன்னொரு அதிசயம், எனக்கு தெரிஞ்சு 4 பேர் என்னோட இன்ஸ்டாகிராம்ல சொல்லியிருக்காங்க, நான் பிறப்பு நாள் கிறிஸ்தவன், நான் பிறப்பு நாள் இஸ்லாமியன், ஆனா முருகன் மேல எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு அவ்வளவு பிடிக்கும்.
ம் ம்
ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். கண்ணதாசன் சொல்லுவார், நீ ஆறாக வந்தாலும் ஓடையாக வந்தாலும் குளமாக வந்தாலும் கடைசியில் ஈஸ்வரன் என்கிற கடலில் வந்து சங்கமமாய்த்தான் தீர வேண்டும். இறைவனுடைய சொரூபம் பரபிரம்ம சக்தி, அந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய சக்தி மிகப்பெரியது, மிக மிக பெரியது, மிக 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 பெரியது.
ஆமா, உண்மை உண்மை.
அதை புரிஞ்சுக்கிற தன்மை நமக்கு ரொம்ப கம்மி, சொல்லவே முடியாது. அபிராமி பட்டர் சொல்றார், அழியேன் அறிவுக்கு அளவானது அதிசயமேங்கிறார்.
ம்
என் அறிவுக்கு புரியிற மாதிரி நீ வந்து நிக்கிறல்ல, இதை விட அதிசயத்தை நான் எங்க போய் தேடுறது? அப்ப இந்த ஒரே அந்த பரபிரம்ம ஸ்வரூபம் நேரா வந்து ஒரு மனுஷன் புரிய வைக்க முடியுமானா முடியாது. அப்ப அந்த ஆத்மாவுக்கு தகுந்த மாதிரி வேறு வேறு வடிவங்களை அதை எடுத்துக்குது. இப்ப எனக்கு வந்து முருகனை வந்து குழந்தையா பார்த்தாதான் பிடிக்கும்னா எனக்கு குழந்தையா காட்சி தருவார். எனக்கு வந்து அம்பாளா பார்த்தாதான் தெரியும்னா அம்பாளா காட்சி தருவார். அதனாலதான் கௌமாரின்னு சப்தகன்னியில பாத்தீங்கன்னா கௌமாரி, பிராமி, வைஷ்ணவி, இதெல்லாம் என்னன்னா ஒரு இறை சக்தி, நம்ம ஆண் ரூபமா வழிபடக்கூடிய தெய்வம் பெண் ரூபமா மாறி காட்சி தருது. ஆனா இறைவன் ஒருவன் தான், வேறு வேறு வடிவங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கிறார். வழிபாட்டுல உள்ள போக போக பக்தியினுடைய அடுத்த நிலை என்னன்னா இந்த ஞானத்தை புரியறதுக்கு உண்டான முயற்சி. அப்படி போக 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 இதெல்லாம் வந்து புரிய ஆரம்பிக்கும். அருணகிரிநாதரே சொல்றார், நம்ம பழமுதிர்ச்சோலை திருப்புகள்ல சொல்றார், அகரமுமாகி அதிபனுமாகி அவைகளுமாகி இவை எல்லாமே முருகனா தெரிகிறார். அரியனவாகி அரணனவாகி சிவனா தெரிகிறார், பிரம்மாவா தெரிகிறார், விஷ்ணுவா தெரிகிறார், எல்லாமே முருகனா தெரிகிறார். கடைசியில ஒண்ணு சுவாமி புரிஞ்சுது, ஒண்ணுதான் இவ்வளவு தூரம் வடிவெடுத்துக்கிட்டே இருக்கு, வடிவெடுத்துட்டே இருக்குன்னு. வாரியார் சுவாமி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், நீ யாரு அப்படின்னு கேட்பாரு. நான் வந்து எங்க அப்பாவுக்கு பையன், உன் மனைவிக்கு கணவன், அதே மாதிரி உன்னுடைய தங்கைக்கு அண்ணன், அக்காவுக்கு தம்பி, வாத்தியாருக்கு ஸ்டூடெண்ட். நீ ஒரு சாதாரண மனுஷன், நீயே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி காட்சி தந்தீன்னா மிகப்பெரிய இறைவன் அவன் எப்படி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்க முடியும்? அந்தந்த ஆத்மாவுக்கு தகுந்த மாதிரி பக்குவம் எடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா இன்னொன்னு என்னன்னா, இந்த ஜென்மத்துல இந்த ஆத்மா கடை தேறுவதற்கான வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு இருக்கும். அது சக்தி வழிபாடு சில பேருக்கு, சில பேருக்கு முருக வழிபாடு, சில பேருக்கு பெருமாளுடைய வழிபாடு. ஆனா நீங்க எந்த இறைவனை தீவிரமாக பூஜிக்கிறீர்களோ, எப்படி வந்து விடை தெரியாம காட்டுக்குள்ள போனோம்னா அந்த காட்டுல இருக்கவங்க கூட்டி கொண்டு போய் நம்மள ஒரு பாதையில விடுறாங்களோ, நீங்க பூஜை பண்ற அந்த சக்தி நீங்க எந்த இறை வழிபாட்டுக்கு போனா கடை தேர்வீங்களோ அங்க கொண்டு போய் விட்டுரும், கொண்டு போய் விட்டுரும்.
அருமை. ம்
அது எனக்கு நடந்தது. மடை மாற்றுதல்னு சொல்லுவாங்க. இதுல போறதுதான் உனக்கு சரின்னு நீங்க பூஜை பண்ண அந்த இறை சக்தி கொண்டு போய் அங்க விட்டுரும். ஆதிசங்கரர் சிவபெருமானை நேர்ல பாக்குறார். சிவபெருமானையே நேர்ல பார்த்து பேசுற ஆதிசங்கரருக்கு வியாதி வருது உடம்புல. ஏன் வருது? ஆதிசங்கருக்கு புரிஞ்சு போச்சு, சுவாமி ஏதோ ஒரு உண்மையை இந்த உலகிற்கு புரிய வைக்கிறார். தீவிரமான சிவசக்தி வழிபாட்டுடையவர் ஆதிசங்கரர். சிவபெருமான் சொல்றார், திருச்செந்தூருக்கு போங்கிறார், அங்க முருகனை போய் பாருங்கிறார்.
ம்.
ஏன் அப்படி சொல்லணும்? நினைச்ச சிவபெருமானை குணப்படுத்தி வைக்க.
ஆமா ஆமா.
அப்ப என்னன்னா, இதன் மூலமா நம்மளுக்கு தெரியிற விஷயம் என்னன்னா, நேரா ஆதிசங்கரர் போறார், அங்க போய் முருகனை பாக்குறார், பாம்பு பூஜை பண்ணக்கூடிய காட்சி தெரியுது. உடனே சுப்பிரமணிய புஜங்கம் பாடுறார், பன்னீரிலை விபூதியை முருகன் கொடுக்கிறார், சாப்பிடுறார், உடல் வியாதி தீருது. என்னன்னா ஆதிசங்கரர் மூலமா சுப்பிரமணிய புஜங்கங்கிற மகா மந்திரம் இந்த உலகத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறார். அதனால அதையும் கொடுத்துட்டு ஒரு உண்மையும் புரிய வைக்கிறார். என்னன்னா, சிவபெருமான வழிபட்ட, ஆனா உன்னுடைய வியாதிக்கு இந்த டாக்டர்கிட்ட போனே சீக்கிரம் குணமாயிரும்னு அந்த மடமாத்தி விடுறார். அதுதான் இந்த கேள்விக்கு பதில். அதனால நீங்க முருகனை பூஜை பண்றங்காட்டி அம்பாள் கோச்சுக்கானா? கோச்சுக்க மாட்டா, சந்தோஷப்படுவா. நீங்க பெருமாளை பூஜை பண்றங்காட்டி முருகனை பூஜை பண்ணீங்கன்னா பெருமாள் கோச்சுக்காரா? கோவிக்க மாட்டாரு. ஏன்னா அருணகிரிநாதர் ஒவ்வொரு தடவையும் முடிக்கும் போது தான் சொல்றார், பெருமாளுக்கு செல்ல மருமகன் யாருன்னா முருகப்பெருமான்.
ம். முருகர்.
பார்வதியினுடைய செல்ல குமரன் யாருன்னா முருகப்பெருமான். சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச பையன் யாருன்னா முருகப்பெருமான். விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச தம்பி யாருன்னா முருகப்பெருமான். இப்படி எல்லா தெய்வங்களுடைய சொரூபமா முருகன் இருக்கிறார். இதே நீங்க வந்து அம்பாள்கிட்ட போய் அர்ச்சனை பண்றீங்க, முருகான்னு போட்டீங்கன்னா எங்க போகணும்? முருகன்கிட்ட தான் போகும். முருகன்கிட்ட போய் அம்பாள்னு பூவை போட்டீங்கன்னா நேரா அம்பாள்கிட்ட தான் போகும். அதனால இந்த குழப்பங்களை தவிர்த்து வர்றது நல்லது. நீங்க பண்ண புண்ணியம், நீங்க பூஜை பண்ண அம்பாளும் நீங்க வணங்கக்கூடிய பெருமாளும் உங்களை கைப்பிடித்து கொண்டு போய் முருகன்கிட்ட விட்டுருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. அடுத்த கேள்வி my look 2174 அப்படிங்கிற ஐடியில இருந்து கேட்டிருக்காங்க. முருகன் இப்பெல்லாம் என்கிட்ட பேசுறாரு, எனக்கு அது தெரியுது. முருகனை நினைச்சிட்டு ஒரு ஆர்டர் போட்டேன் அமேசான்ல ஒரு படத்தை, அது கரெக்டா என் பிறந்த நாள் அன்னைக்கு டெலிவரி ஆகுது, இது எப்படி சாத்தியம்? இதை நான் யார்ட்டுமே சொல்ல முடியல, சொன்னா நம்ப மாட்டாங்க, அதனாலதான் உங்ககிட்ட சொல்றேங்கிறாரு. இந்த மாதிரி அற்புதங்கள் நடக்கிறத சொல்றதுக்கே சில பேர் பயப்படுறாங்க இல்லையா?
ஆமா,
அதற்கான உரிய பதில் நீங்க சொல்லுங்க.
நிச்சயமா. இதன் மூலமா நான் எல்லா முருக பக்தர்கள்ட்டையும் சொல்லிடுறேன், முருகனை தீவிரமாக உபாசிக்க உபாசிக்க எல்லா தெய்வங்களையுமே, பொதுவாகவே வந்து எல்லா தெய்வங்களையும் உபாசிக்க உபாசிக்க அவங்களுக்கும் அந்த தெய்வத்துக்கும் உண்டான உரையாடல் தொடங்க ஆரம்பிக்கும். அது ரொம்ப தீவிரமாக தீவிரமாக அந்த இறைவனுடைய வாய்ஸ், அவங்களுடைய குரலே நமக்கு கேட்க ஆரம்பிக்கும். அந்த குரல் சமீபத்துல வெங்கட்ராமன் சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் காதுன்னு ஒரு நாவலே எழுதியிருக்கிறார், காதுன்னு.
காதுன்னா ம்
அதுல என்னன்னா, முருகன் அவரோட பேசுனதை வந்து உள்ளுக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறது கேட்டுக்கிட்டே இருக்கும், வெளியே இருக்கிறது எதுவுமே அவர் கேட்காது.
ம்
அப்படி ஒரு நாவலே இருக்கு காதுன்னு. அவர் வந்து அவர் கடைசியில தான் புரிஞ்சுது அவர் முருகன் தான் என்கிட்ட பேசுறாருன்னு சொல்லி அந்த நாவல் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் என்னன்னா, ஒரு இறைவனை தேட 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 இந்த பிரபஞ்சத்தில் அறிவியல்னாலும் மனித மூளையினால் புரிஞ்சு கொள்ள முடியாத விஷயங்கள் கோடி கணக்குல இருக்கு. அப்படி ஒண்ணுதான் இறை வழிபாட்டுல தீவிரமாக தீவிரமாக நம்ம உபாசிக்கிற முருகன், நம்ம பூஜை பண்ற முருகன், உங்களுக்கு அந்த பிராப்தம் இருந்தா சில சமயம் இந்த மாதிரி அதிசயங்கள் நடக்கும். அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, இந்த அதிசயங்களை ஒரு கட்டத்துக்கு மேல பக்குவப்பட்ட அந்த பக்தி என்ன பண்ணும்னா யார்ட்டுமே சொல்லாது. அருணகிரிநாதர் சொல்றார், பேசா அனுபூதி பிறந்ததுவே. பேசி பார்த்தேன்பா, சொல்லி பார்த்தேன், புரியல, யாருக்கும் புரியல. அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்துல முருகன் அவர்கிட்ட சொல்றாரு, எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில அவர் சொல்றாரு, அது தீ இல்ல, அது காற்று இல்ல, அது நெருப்பு இல்ல, அது வானம் இல்ல, அது பூமி இல்ல, மண் இல்ல, அது உருவமும் இல்ல, அருவமும் இல்ல, நீயும் இல்ல, நானும் இல்லன்ட்டு. அதுக்கு அவர் சொல்லாமே இருந்திருக்கலாம். என்னன்னா சொல்ல முடியல அவர்னால. அந்த சொல்ல முடியாத விஷயத்தை கடைசியில என்ன சொல்லிட்டாரு, கந்தர் அனுபூதி நிறைவா, பேசா அனுபூதி பிறந்ததுவே. இந்த அனுபவங்களை வந்து உள்ள தேக்கி வச்சுக்கோங்க, அது தர இனிமே அனுபவிக்கணும். அது ஆரம்பத்துல அப்படி இருக்கும். நிறைய நடக்க நடக்க, நான் ஒரு சின்ன உதாரணம் எனக்கு சொல்லணும் அப்படின்னா, எனக்குமே நிறைய அனுபவங்கள் நடக்கும்.
ம் ம் ம்
அந்த அனுபவ சமீபத்துல நான் ரொம்ப மனக்குழப்பத்துல ஒரு முருகன் கோயிலுக்கு போறேன். நல்லாவே நான் தீவிரமா நம்புறது உண்டு. என்னைக்கெல்லாம் மன கஷ்டம்னு ஒண்ணு வருதோ அப்பெல்லாம் உள்ளுக்குள்ள முருகனை நினைச்சு ஏதோ ஒரு திருப்புகழை பாடிடுறது. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரியும்னு சொல்லி உள்ள பாடிக்கிட்டே கோயிலுக்கு போயாச்சு. பூ வாங்கிட்டேன். போயிட்டு அந்த விநாயகர் கோயில்ல அர்ச்சகர் உட்கார்ந்துருக்காரு. அவர் என்னை பார்த்து இப்படி ஷாக் ஆகுறாரு செல்போனை வச்சுட்டு, எப்படிங்க நடந்தது அப்படின்னு. எனக்கு புரியல, இப்பதான் உங்க வீடியோ பார்த்துருக்கேன், நீங்க வந்து முன்னாடி நிக்கிறீங்க அப்படின்னு. அது எல்லாரும் பாக்குறதா இருக்கு. கொசு ஜாஸ்தியா இருந்தது அங்க மலை அடிவாரத்துல, ரொம்ப கொசு ஜாஸ்தியா இருக்கு. நான் உள்ளுக்குள்ள மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. அர்ச்சனையை கொடுத்துட்டு நான் சொல்றேன், ஐயா கொசு பத்தி ஏதாவது வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப இதா. அதுக்கு அவர் திருப்பி கொடுத்த பதிலு, கர்மாவை அனுபவிக்கணும் இல்ல அப்படின்னு. என்ன பண்றது, அனுபவிச்சுதான் தீக்கணும்.
ஒரு ஞானிகள் ஒரு ரிஷிகள் சொல்ற வார்த்தையை அங்க அர்ச்சகர் சொல்றாரு.
ஏன் மனக்குழப்பத்துக்கு பதிலு அவரு சொல்றாரு, சம்பந்தம் கொசு கடிக்குது பத்தி அவங்க சரிங்கன்னு இருக்கலாம், அனுபவிச்சுதானே தீக்கணும், கர்மாவை அனுபவிக்கணும் இல்ல அப்படிங்கிறார். அப்பவே புரிஞ்சிருச்சு சாமி நம்ம கிட்ட. அப்ப என்னன்னா, சில விஷயங்களுக்கு முருகன் எப்படியாவது நம்ம கிட்ட வந்து பேசுவார். அதை உணர்றதுக்கு நம்மளுக்கு தகுதியாகும். அதுதான் இந்த மாதிரி அற்புதங்கள் எல்லாம். இன்னமும் நம்மளுடைய வேல்மாறல் வழிபாட்டுல கலந்துகிட்ட ஒரு அம்மாவுடைய குழந்தை வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க. எங்கெங்கேயோ டாக்டர்கிட்ட போய் இது பண்றாங்க, பழனி எல்லாம் போயிட்டு வராங்க. அவங்க அந்த அம்மாவுக்கு நடந்த ஒரு சம்பவம் என்னாலே இன்ன வரைக்கும் நம்ப முடியல. அப்படி ஒரு சம்பவம். என்னன்னா, அவங்க வீட்டுக்கு ஒரு ஐயா வராரு, பச்சை துண்டு கட்டிட்டு பச்சை வேஷ்டி கட்டிட்டு வராரு. அவர் சொல்றாரு, நான் பழனியில வைத்தியரா இருக்கிறேன்னு சொல்றாரு. பழனியில வைத்தியரா இருக்கேன்.
யாருமே சொல்லாம வீட்டுக்கு வந்துட்டாரு.
வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறார் வாசல்ல. அவர் பாட்டுக்கு வந்துட்டு அந்த அம்மா நான் வைத்தியம் பார்க்கிறேன், என் குருநாதர் சொல்லி கொடுத்த மருந்தை நான் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா காசு வாங்க மாட்டேன். உன் குழந்தைக்கு என்ன பிரச்சனை இவங்க பேசுறாங்க. அப்ப அவர் சொல்லியிருக்கா, குழந்தைக்கு 10 வயசு ஆனா தான் மருந்து கொடுக்கணும், அது வரைக்கும் நான் கொடுக்க மாட்டேன், நீ பழனிக்கு வா நான் மருந்து தரேன் அப்படின்னு. அந்த குழந்தைக்கு அப்பதான் 7 வயசு என்னமோ ஆகுது. அவருக்கு அவங்க அந்த அம்மா கேட்டிருக்காங்க, ஐயா உங்க ஃபோன் நம்பர் அதில், அவர்கிட்ட ஃபோன் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த அம்மா கேட்குறாங்க, 10 வயசு ஆனதுக்கப்புறம் பழனி கூப்பிட்டு வராங்க, ஏன் உங்களை எப்படி கூப்பிடுறது, எங்க வந்து பாக்குறது? அவர் சொல்லியிருக்காரு திருப்பி, 10 வயசு ஆனோடனே பழனி கூட்டிட்டு வா, என்னை என்னென்ன நான் முன்னாடி வந்து நிற்பேன் இருக்கு.
பா, புல்லரிக்குது எனக்கு மறுபடியும் பாருங்க, புல்லரிக்குது எனக்கு.
இப்படி இதெல்லாம் வந்து என்னாலே இது நான் எப்போ நான் நிறைய சித்தர்களுடைய வாழ்க்கையில தான் இதெல்லாம் நான் நடந்து பார்த்திருக்கேன், கேட்டிருக்கேன். இவ்வளவு தூரம் எப்படி நடந்திருக்குன்னா என்னன்னா, ஏதோ ஒரு ஜென்மத்துல அவங்க குடும்பம் வடிவடியாக முருகனுக்கு செஞ்ச வழிபாடு, அந்த அம்மா செஞ்ச வழிபாடு இன்னைக்கு இப்படி வந்து நிக்குது. இந்த மாதிரி எத்தனையோ அதிசயங்கள், நிறைய அதிசயங்கள் ஒவ்வொரு தடவையும் நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி நம்ம வேல்மாறல் வழிபாடு தொடங்கும் போதெல்லாம் நிறைய இடத்துல நடத்திக்கிட்டு இருக்கோம். தொடங்கும் போதெல்லாம் எங்கேயாவது இருந்து தொடக்கத்துக்கு முத நாள் திருச்செந்தூர்ல இருந்து பன்னீர் இலை விபூதி வந்துடும்.
ம்
ஏன் யார் கொண்டு வராங்கன்னே தெரியாது. இது வரைக்கும் நம்ம கோவையில நடத்தணும், சென்னையில நடத்தணும், அதே மாதிரி திருப்பூர்ல நடத்தணும். ஒவ்வொன்றுக்கும் முன்னாடி பன்னீர் இலை விபூதி கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை தான் நடத்துவோம், சனிக்கிழமை நம்மளை தேடி வந்துருது. இது மாதிரி சொல்ல முடியாத அதிசயங்கள் எத்தனையோ இருக்கு. இந்த அதிசயங்கள் எல்லாம் என்னைய பொறுத்த வரைக்கும் முருக அடியார்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. யாரும் இல்லையா முருகன்ட்டே பகிர்ந்துக்குங்க.
ம் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ம் ம்
போய் பேசுங்க சாமி முன்னாடி, முருகா நல்லா விளையாடுறப்பா, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் புத்தியை கொடு, உன்னைய புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு இந்த வாழ்க்கையவே என்னால புரிஞ்சுக்க முடியல, உன்னைய புரிஞ்சுக்க முடியுமா, இன்னமும் என் கூட விளையாடு, இன்னமும் என் கூட விளையாடு, என்கிட்ட பேசுன்னு முருகன்கிட்ட நீங்க பேசுங்க, சாமிகிட்ட பேசுங்க.
ம்
வெளியே பார்த்தா என்ன சொல்லுவாங்க, பைத்தியம்னு சொல்லுவாங்க.
சொல்லிட்டு போறாங்க.
பண பைத்தியம் இருக்கிறதுக்கு பதிலா பெண் பைத்தியம் இருக்கிறதுக்கு பதிலா சினிமா பைத்தியம் இருக்கிற மாதிரி, அதே மாதிரி என்னென்னமோ பைத்தியம்லாம் இருக்கிற முருக பைத்தியம் முடிச்சா நல்லது, சாமி பார்த்துப்பார்.
ம் மண் பைத்தியம் நல்லது.
இந்த மாதிரி நிறைய விளையாடுவார், நிறைய விளையாடுவார்.
நிச்சயமா.
அந்த விளையாட்டுக்கு வந்து அதாங்க வாழ்க்கையே, அதான சந்தோஷம்.
ம்
எப்படி சொல்றது, இது வரைக்கும் எவ்வளவோ ஓடி ஓடி சம்பாரிச்சிருப்போம் என்னத்தனத்தையும், ஆனா அதுல எல்லாம் வந்து கிடைக்காத சந்தோஷம். அப்படி முருகன் நம்ம கிட்ட இந்த மாதிரிலாம் விளையாட ஆரம்பிக்கிறான்னு தெரிஞ்ச உடனேயே அது கண்ணீரும் சந்தோஷமும் சேர்ந்து நமக்குள்ள வர ஆரம்பிச்சிடும்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வெளியவே சொல்ல முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கும் அது.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அருணகிரிநாதரே சொல்லிவிட்டாரு, பேச அனுபூதி பிறந்தது வேறு.
ஆ
அதனால முருகன்ட்டே சொல்லிருங்க.
ம்
இந்த மாதிரி நிறைய நடக்கும். இது ஒரு கட்டம்னா இதுல இருந்து இன்னொரு கட்டம் இருக்கு. ஒரு சில நாள்ல இந்த மாதிரி அதிசயம்லாம் எதுவுமே நடக்காது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு.
ம்
அப்ப நீங்க பயந்துடக்கூடாது, உடனே முருகன் நம்ம கிட்ட விட்டு போயிட்டாரோ, இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலையே. அப்ப சில கஷ்டமெல்லாம் வர ஆரம்பிக்கும். உடனே நம்ம என்ன நினைச்சுக்குவோம், ஓ நம்ம பண்ணது ஏதோ சரியில்லை போல அப்படின்னு. அதிசயங்களை வச்சு சாமி அளவிடக்கூடாது.
சாமி நினைச்ச போது வருவார். நான் திருச்செந்தூர் கனவை பத்தி பேசியிருக்கேன். ஆனா அப்ப சொன்னதுல இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு திருச்செந்தூர் கனவு வந்தது கிடையாது. அதுக்காக நான் உடனே சாமி என்னை விட்டு போயிட்டாரான்னு, சாமி ஒவ்வொரு நாளும் நம்ம கூட இருக்கிறார், நினைச்சப்பெல்லாம் நம்ம முன்னாடி வருவார். அதிசயங்களை மட்டும் வச்சு சாமி அளவிடக்கூடாது. மூணாவது ஒரு நிலை இருக்கு. அதிசயங்கள் என்கிட்ட இது மாதிரிலாம் நடக்க ஆரம்பிச்சோன்னே ஒருபோதும் ஒரு சிறு தலகணம் வந்துடக்கூடாது, கர்வம் வந்துடக்கூடாது.
ம் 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 ம்
உடனே அந்த 4 பேரு முருகன் வரலையணும்னா இலக்காரமும் ஆயிடும் நம்மளுக்கு. அப்படி வரக்கூடாது. ஞாயிற்கடையாய் கடந்த அடியேருக்கு நல்கி, சாமி ஒருபோதும் இந்த மாதிரிலாம் என்னை நினைக்க வச்சிடாதேன்னு முருகன்ட்டு ஒரு விண்ணப்பம் வச்சிடணும்.
நிச்சயமா நிச்சயமா. இதே கேள்விதான் இன்னொரு கேள்வி வந்துருந்துச்சு, அதை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க சொல்லிட்டீங்க. பட் தொடர்ச்சி அந்த கேள்வியை கேட்டுறேன். நான் தீவிர முருக பக்தர், டெய்லி சாமியை கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரியும் முருகன் என் கூட இருக்காருன்றது. ஆனாலும் முருகர் என் கூட இருக்காருன்றதை எப்படி உணர முடியும்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
நிச்சயம். முருகனை உணர்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயங்க ஐயா, சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய விஷயம். அதற்கு ஒரு வழி அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வழி அருணகிரிநாதர் காட்டிய வழி. அதை வந்து கந்தர் அனுபூதின்னு ஒரு மகாமந்திரம் இருக்கு. அந்த கந்தர் அனுபூதியை படித்து உணர்ந்து அந்த சொல்லக்கூடிய விஷயங்களை நாளடைவுல நம்மளுடைய வாழ்க்கையில சாத்தியப்படுத்துவது ஒரு வழி. ரெண்டாவது என்னன்னா, முருகப்பெருமா இருக்கார், நம்ம கூட இருக்கோம், முருகன் நம்ம கூட தான் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு உணர்வதற்கு ரெண்டாவது வழி என்னன்னா தியானம். முருகனை நினைத்து தியானம் பண்ணுவது. அதே மாதிரி திருப்புகழ் படிக்கும் போது இன்னமும் ஒரு விஷயம், ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்லித்தரேனே. திருப்புகழ்ல வந்து அருணகிரிநாதர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, முருகன் எப்படி அவருக்கு காட்சி கொடுத்தாரோ அதை அப்படியே பதிவு பண்ணி வச்சிருப்பார்.
ம் ம்
என்ன சூழ்நிலையில எப்படி காட்சி கொடுத்தார், என்னென்னலாம் அங்க இருந்தது, ஒரு போட்டோ மாதிரி, வேர்ட்ஸ்னால வந்த ஒரு போட்டோ மாதிரி. ஒரு திருப்புகழ் உங்களுக்குன்னு ஒரு முருகனை ரொம்ப பிடிக்கும், அது திருச்செந்தூரா இருக்கலாம், திருப்பரங்குன்றமா இருக்கலாம், என்ன முருகன், அந்த கோவிலினுடைய திருப்புகழை எடுத்துக்கங்க. அந்த திருப்புகழை தினமும் பாடுங்க. அந்த முருகனுடைய அருள் உங்கள் வீட்டில் உங்கள் இல்லத்தில் இருக்குமானால், அந்த திருப்புகழ் உங்களுக்கு சித்திக்குமானால், அருணகிரிநாதருக்கு என்ன காட்சி கிடைத்ததோ அதே காட்சி உங்களுக்கும் கிடைக்கும்.
நிச்சயம் நிச்சயமா.
அந்த காட்சி கிடைச்சிருச்சுன்னா சுவாமி உங்க கூட இருக்காருன்னு அர்த்தம்.
ம்
இருக்கிறார், இல்லைன்னு சொல்லல. ஆனா இன்னமும் அவங்க கேட்டதுக்கு உணர்றதுக்கு இது ஒரு வழி.
நிச்சயமா நிச்சயமா. அடுத்த கேள்விங்க ஐயா, மகிமா எஸ் மகிமான்றவங்க அவங்க ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. முருகா, என் குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போகுது, என் குழந்தைகளுக்கு நல்ல உடல்நலம் வரணும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க, கேட்டிருக்காங்க நம்மகிட்ட. இந்த உடம்பு சரியில்லாம குழந்தைகளுக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க.
ஆமா, நிச்சயம், நிச்சயமா நிச்சயம்.
அது என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம?
ஒரு விபூதி வழிபாடுன்னு ஒண்ணு சொல்லியிருப்பேன். அது வந்து நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை அனுப்புறதுக்கும், அதே மாதிரி வியாபார ஸ்தலங்கள் நல்லா நடத்துறதுக்கும் விபூதி வழிபாடு. இந்த உடல் ரீதியான தொந்தரவெல்லாம் நீங்குவதற்கு.